நாளுடைய பற்றிய நம்பிக்கை அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதாகவும், அவனுடைய மறுமை நாளுடைய வாழ்க்கைக்கான, அதாவது மறுமை நாளுக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கான ஒரு உந்தியாகவும், அதே போன்று இந்த உலகத்திலே மனிதன் படைக்கப்பட்ட அந்த உன்னதமான நோக்கத்தை அவன் நினைவிலே வைத்துக் கொள்வதற்கு உதவியாகவும் அந்த மறுமை நாள் பற்றிய நம்பிக்கை இருக்கின்றது. இதே போன்று இன்னொரு பல நன்மைகள் மறுமை நாள் பற்றிய நம்பிக்கையிலே இருப்பதனை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில அந்த நம்பிக்கையை மென்மேலும் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்புகளாக மறுமை நாள் நடைபெறுவதற்கு முன்னால் பல அடையாளங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்ற அம்சத்தை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று அந்த அதாவது அந்த சொல்லப்பட்ட அந்த மறுமை நாள் பற்றிய அடையாளங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்வு கூறிய அந்த அடையாளங்களை பொறுத்தமட்டிலே அதனை நாங்கள் இரண்டு வகையாக நாங்கள் பிரித்தோம். அதிலே பெரிய அடையாளங்கள் என்றும் சிறிய அடையாளங்கள் என்றும் இரண்டு வகையாக பிரித்தோம். அதிலே பெரிய அடையாளங்களை பொறுத்த மட்டிலே அது இயற்கைக்கு மாற்றமான சில அம்சங்கள், அதாவது மனிதன் அதாவது வழமையாக நடைபெறக்கூடிய சில அம்சங்களின்றி இயற்கைக்கு மாற்றமான முறையிலே சில அற்புதமான அம்சங்கள் நடைபெறும். அதே போன்று பெரிய அடையாளங்களை பொறுத்த மட்டிலே அது நடக்க ஆரம்பித்து விட்டால் மறுமை நாள் மிகவும் நெருங்கிவிட்டது என்பதற்கான அடையாளம் என்பதனை நாங்கள் குறிப்பிட்டோம். அதே போன்று சிறிய அடையாளங்களை பொறுத்த மட்டிலே அந்த சிறிய அடையாளங்கள் வந்து நீண்ட காலமாக ஒன்றன் பின் ஒன்றாக மெதுவாக நடைபெறக்கூடிய சில அடையாளங்கள். அந்த அடையாளங்களை பொறுத்த மட்டிலே அது வந்து வழமையாக நடைபெறக்கூடிய சில அம்சங்கள் அது மிக அதிகமாக நடைபெறுவதும், அதே போன்று அதன் மூலமாக ஏற்படக்கூடிய விபரீதங்கள் அதிகமாக இருப்பதும் தான் சிறிய அடையாளங்கள் என்றும் அந்த அந்த அதாவது பெரிய அடையாளங்கள் சிறிய அடையாளங்கள் அந்த இரண்டையும் நாங்கள் பிரித்து நோக்கினோம். அதே போன்று சிறிய அடையாளங்களை பொறுத்த மட்டிலே அதிலே நாங்கள் கூறினோம், அதனை மூன்று வகையாக நாங்கள் பிரித்தோம். அதிலே முதலாவதாக ஏற்கனவே நடைபெற்ற அடையாளங்கள் என்றும், அதே போன்று இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதன் பின்னால் நடைபெறக்கூடிய அடையாளங்கள் என்றும் மூன்று வகையாக நாங்கள் பிரித்தோம். எனவே இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்கக்கூடியது வந்து சிறிய அடையாளங்கள். சிறிய அடையாளங்கள் வந்து எவை இருக்கின்றன, அதே போன்று ஏற்கனவே நடைபெற்ற சிறிய அடையாளங்கள், இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, அதே போன்று பின்னர் நடைபெறக்கூடிய சில அடையாளங்களை பற்றி தான் இன்றைய வகுப்பிலிருந்து நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சிறிய அடையாளங்களை பொறுத்த மட்டுமே 100க்கும் மேற்பட்ட அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்வு கூறியிருக்கின்றார்கள். அதிலே முதலாவது அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை, அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டது. சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை கூறினார்கள், அவர்களுடைய நடுவிரலையும் அவர்களுடைய ஆட்காட்டி விரலையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புஇஸ்து கஹாத்தைன், நான் நபியாக அனுப்பப்பட்டதும் மறுமை நாளும் இந்த அளவு நெருக்கமாக இருக்கின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி, ஹாத்தமுன் நபி என்று அழைக்கப்படக்கூடிய. இதன் பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தாலும் அவர்கள் நபியாக அனுப்பப்பட மாட்டார்கள். எனவே மறுமை நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய சமூகத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி. எனவே அந்த இறுதி நபித்துவத்துடன் இந்த அதாவது மறுமை நாள் தான் அடுத்த கட்டமாக நடைபெற இருக்கின்றது என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இது முக்கியமான முதல் அடையாளமாக எங்களுக்கு கூறலாம். இரண்டாவது அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உஅதுத் சித்தன், அதாவது ஆறு விடயங்கள் நடைபெறுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு கூறினார். உஅதுத் சித்தன் பைன யதை ஸாஅ, மறுமை நாள் நடைபெறும் அதாவது மறுமை நாள் நடைபெறுவதற்கு முன்னால் ஆறு விடயங்கள் நடைபெறும். அதிலே முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது மௌத்தி, என்னுடைய மரணம். இந்த ஹதீஸ் அதாவது புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வஃபாத், தான் மரணிப்பதை ஒரு மறுமை நாளுக்குரிய அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இழப்பை பொறுத்த மட்டிலே அன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த தினம் சஹாபாக்கள் மிகவும் சோகத்திலே இருந்த தினம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். சஹாபாக்கள் அதாவது தங்களுடைய உயிரையே மாய்த்துக் கொள்ளும் அளவுக்கு கவலையிலே அவர்கள் இருந்தார்கள். அப்போது எனவே அந்த நிகழ்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணம் என்பது மறுமை நாளுக்குரிய ஒரு அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று அடுத்த முக்கியமான அடையாளம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே நடைபெற்ற முக்கியமான ஒரு அடையாளம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், மறுமை நாள் நெருங்கி விட்டது. எனவே வன்ஷக்கல் கமர், அதே போன்று இந்த அதாவது சந்திரனை அல்லாஹ் தஆலா பிளந்து விட்டான் என்று அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். மக்கா வாசிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அதாவது அவர்கள் நபி என்பதனை நிரூபிப்பதற்கான ஒரு அத்தாட்சியாக இந்த சந்திரனை பௌர்ணமியுடைய தினத்திலே சந்திரனை பிளக்கும், இரண்டாக பிளக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டதை தொடர்ந்து அந்த சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டினார்கள். எந்த அளவுக்கு பிளந்து காட்டினார்கள் என்று சொன்னால், அதாவது ஒரு ஹதீஸிலே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸிலே அவர்கள் கூறுகின்றார்கள், முஷ்ரிக்கீன்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒன்று சேர்ந்து கூறினார்கள், இன்குந்த சாதிகன் ஃபஷுக்க லனல் கமர ஃபிர்கத்தைன், நீ உண்மையாளியாக இருந்தால், நீங்கள் கூறக்கூடியது உண்மையாக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டுங்கள். ஒரு சந்திரன் வந்து அபூ குபைஸ் என்று சொல்லப்படக்கூடிய மலைக்கு மேலால் இருக்க வேண்டும், அடுத்தது வந்து குஐகான் என்று சொல்லப்படக்கூடிய மலைக்கு மேலால் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நிபந்தனையிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டதன் பின்னால் அப்படியே அது அதாவது பௌர்ணமி தினத்திலே அப்படி அது மாறியதாக அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சந்திரன் பிளந்தது என்பது கூட மறுமை நாளுக்குரிய ஒரு அடையாளமாக அல் குர்ஆன் குறிப்பிடுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், சஹாபாக்களுடைய அதாவது சஹாபாக்கள் இந்த உம்மத்திலிருந்து மரணிக்கக்கூடியது வந்து சஹாபாக்கள் அதே போன்று சிறந்த நூற்றாண்டிலே வாழ்ந்த அந்த சஹாபாக்களுடைய இழப்பும் சஹாபாக்களுடைய மரணமும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். النجوم أمنة للسماء فإذا ذهبت النجوم أتى السماء ما توعد أتى السماء ما توعد وأنا أمنة لأصحابي فإذا ذهبت أتى أصحابي ما يوعدون وأصحابي أمنة لأمتي فإذا ذهب أصحابي أتى أمتي ما يوعدون. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், வானம் அதாவது நட்சத்திரங்கள் அதாவது இருக்கும் வரைக்கும் தான் வானம் இருக்கும். நட்சத்திரங்கள் அப்படியே உதிர்ந்து போய்விட்டு, அதாவது நட்சத்திரங்கள் இல்லாமல் போய்விட்டு விட்டால் அங்கே வந்து வானம் பிளந்து அப்படியே அது அதாவது மறுமை நாள் உண்டாகிவிடும் என்பதனை குறிப்பிட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அதே போன்றுதான் நான் இருக்கும் வரைக்கும் சஹாபாக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அது இருக்கின்றது. நான் மரணித்து விட்டால் சஹாபாக்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும். உண்மையிலே அது நடந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பின்னால் ரித்தத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதாவது போராட்டம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். நிறைய அதாவது இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்ட புதிய புதிய அந்த கோத்திரத்திலே உள்ளவர்கள் இஸ்லாத்தை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தின் பின்னால் இஸ்லாத்தை விட்டும் அதாவது முர்த்ததாக மாறின சந்தர்ப்பம் எங்களுக்கு தெரியும். அதே போன்று பல பிரச்சனைகள், சிஃபின் ஜமல் யுத்தம் போன்ற சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட சில பிரச்சனைகள், எனவே அப்படிப்பட்ட ஃபித்னாக்கள் ஏற்பட்டது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே எதிர் கூறியது போன்று அவைகள் நடைபெற்றன. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அந்த சஹாபாக்களுடைய காலமும் சென்று விட்டால் மறுமை நாள் நடைபெறுவது மிகவும் நெருக்கமாகிவிடும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே சஹாபாக்களுடைய மரணம் என்பதும் வந்து மறுமை நாளுக்குரிய முக்கியமான அடையாளமாக இருக்கின்றது. அதே போன்று ஃபத்ஹு பைத்துல் மக்திஸ், பைத்துல் மக்திஸ் வந்து ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் மக்திஸுடைய வெற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக குறிப்பிட்டார்கள். பைத்துல் மக்திஸை பொறுத்த மட்டும் எங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நசாராக்களுடைய அதை பராமரிப்பின் கீழ், அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் அது இருந்தது, ரோமர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து சில கால பகுதியிலே உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 16ஆம் ஆண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படுகின்றது. அதே போன்று பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்பட்டதன் பின்னால் அங்கே உமர் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளி ஒன்றை கட்டுகின்றார்கள். எனவே அதன் பின்னாலும் பின்னர் வந்து 583 ஹிஜ்ரி 583 காலப்பகுதியிலே ஏற்கனவே முஸ்லிம்களை விட்டும் சென்ற பைத்துல் மக்திஸ் திரும்பவும் சலாஹுத்தீன் அல் அய்யூப் என்று சொல்லப்படக்கூடிய முக்கியமான ஒருவரின் கையினால் அந்த பைத்துல் மக்திஸ் திரும்பவும் வெற்றி கொள்ளப்படுகின்றது. அதே போன்று 1947ஆம் ஆண்டு முஸ்லிம்களை விட்டும் கைவிட்டு சென்ற பைத்துல் மக்திஸ் நிச்சயமாக மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன்னால் யகூதியரிடத்திலிருந்து வெற்றி கொள்ளப்படும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது குறிப்பிட்ட ஹதீஸ் எங்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படுகின்ற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரம், செடி, கொடிகள் இவைகள் அனைத்தும் வந்து எனக்கு பின்னால் ஒரு யகூதி இருக்கின்றான், அவனை கொல்லுங்கள் என்று கூறும் அளவுக்கு அதாவது அந்த யகூதிகள் அங்கே கொல்லப்பட்டு யகூதிகள் அங்கிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்ற நற்செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன்னர் திரும்பவும் ஒரு முறை நிச்சயமாக முஸ்லிம்களுடைய கையிலே இந்த பைத்துல் மக்திஸ் வரும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது எதிர்வு கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளம் வந்து ஒரு முக்கியமான ஒரு கொள்ளை நோய் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதாவது அந்த 6 விடயங்கள் மறுமை நாள் நடைபெறுவதற்கு முன்னால் 6 விடயங்கள் ஏற்படும் என்று கூறிய அந்த ஹதீஸிலே தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற நேரத்திலே மவத்தானி யஹுது ஃபீக்கும் ககுசாஇல் கனம், அதாவது ஒரு கொள்ளை நோய் ஏற்படும். மவத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். அதாவது அதிகமாக கொத்து கொத்தாக ஆட்களை கொல்லக்கூடிய அந்த ஒரு அதாவது ஒரு முக்கியமான ஒரு கொள்ளை நோய் ஏற்படும். இதுவும் ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு உமர் ரலியல்லாஹு காலத்திலே அமவாஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்திலே ஏற்பட்டது. அதிலே பல சஹாபாக்கள் உட்பட பல முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட 5,20,000க்கும் மேற்பட்ட அதாவது முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட அந்த சம்பவமும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக அன்றைய அறிஞர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று இதற்கு பின்னால் ஏற்படக்கூடிய கொள்ளை நோய்களும் வந்து இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய கொரோனா போன்ற இந்த கொள்ளை நோய்களும் கூட அதாவது மறுமை நாளுக்குரிய அடையாளங்களாக அறிஞர்கள் குறிப்பிடுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இனி வரக்கூடிய சில அதாவது வகுப்புகளிலே கூட தொடர்ந்து நாங்கள் இன்னும் பல அடையாளங்களை பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த அடையாளங்களை பற்றி நாங்கள் படித்து நாங்கள் அதாவது இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்வு கூறியவை. இதன் மூலமாக எங்களுடைய ஈமானை அல்லாஹு தாலா அதிகப்படுத்த வேண்டும். எங்களுடைய ஈமானிலே உறுதியாக இருந்து முஸ்லிம்களாக எங்களை அல்லாஹு தாலா மரணிக்க செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய இந்த வகுப்பினை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.